வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எம்ஆர். நாளைய தினம் துருவாவில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் தேர் திருவிழா வந்து மிக சிறப்பாக நடைபெற இருக்குது. இந்த தேர் திருவிழாவின் விசேடம் என்னன்னு சொல்லி பார்த்தா, பிரான்சிலேயே மிக பெரிய தேரை கொண்ட சித்திரத்தேரில் எம்பெருமான் வீதி உலா வர இருக்கிறார். நாளைய தினம் காலமை ஒன்பது முப்பது மணிக்கு அபிஷேகங்களுடன் பூசைகள் ஆரம்பமாகி பத்து முப்பது மணிக்கு மூலஸ்தான பூசை, பதினோரு முப்பதுக்கு தம்ப பூசை, பன்னெண்டு முப்பதுக்கு வசந்த பூசைகள் என பூசைகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து ஒரு மணிக்கு எம்பெருமான் வீதி உலா வர இருக்கிறார். அத்தோடு மாலை நாலு மணிக்கு பச்சை சாத்துதல் வைபவம் நடைபெற இருக்குது. கூடியளவுக்கு பிரான்ஸில், அதுவும் பாரிஸில் இருந்து ரெண்டு மணித்தியாலத்திலேயே இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு உங்களுடைய நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுறதுக்காகவும் விசேட பூசைகளில் கலந்து கொள்றதுக்காகவும் அடியார்களை அழைக்கப்படுகின்றீர்கள். அதோட நாளைய தினம் விசேட பூசைகளுக்காக ஜெர்மனியிலேருந்து விசேட குருக்கள் கூட வராங்க. அதோட இந்த பூசைகளை காண்றதுக்காக, அதுவும் விசேடமாக இந்த தேர் திருவிழா வைபவத்தை பார்க்கறதுக்காக ஐரோப்பிய நாடுகள்லேருந்து கூட பக்த அடியார்கள் வர இருக்கிறாங்க. கூடியளவான மக்கள் இந்த இடத்துக்கு வாங்க. அப்படி நீங்கள் வராத பட்சத்தில், வ- வர முடியாத பட்சத்தில் MR Surprise Gift France வலைத்தளத்தினூடாக, யூடியூப், டிக்டாக் வலைத்தளங்களினூடாக நீங்கள் அங்கு நடைபெறும் பூசைகளை உடனுக்குடனடியாக நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். நன்றி.